இந்த பிச்சைக்காரன் உட்காந்தா பார்த்தா நின்னாங்கிறது அவருடைய தெய்வீகத்தினால ஒரு பிளெஸ்ஸிங். டீச்சிங் எப்படி ஆகும்னா, இது அத்தனையும் அப்பா என்ன பண்ணுற வைக்கிறார், அப்பா பண்ணுறார், அப்பா பண்ணுறார், அப்பா நான் பண்ணுறேன்னு சொல்ல மாட்டார். இந்த பிச்சைக்காரனை அப்பா பார்க்க வைக்கிறார், இந்த பிச்சைக்காரனை அப்பா பேச வைக்கிறார், இந்த பிச்சைக்காரனை அப்பா உட்கார வைக்கிறார். அதுதான் நமக்கு டீச்சிங். நான் சொல்லியிருக்கேன் இல்லையா, ஒரு நைட்டு ஃபுல்லாக நாமும் சொல்லிட்டு மறுநாள் காலம்பரை போய் நான் சொல்கிறேன், நான் 20,000 நாமம் சொல்லிட்டேன் பகவான். நேற்றுக்கு நைட்டு கஷ்டப்பட்டு ஸ்ட்ரகிள் பண்ணி வந்து நெல்லிக்காய் தண்ணி வச்சுப்பேன், ஊறுகாய் வச்சு. ஏன்னா அந்த ஊறுகாய் வாயில் போட்டால் அந்த காரத்தில் தூக்கமெல்லாம் போயிடும், அந்த தாகம் எடுக்கும். அதனால் நெல்லிக்காய் தண்ணி வச்சுப்பேன். அப்படி தான் பண்ணுவேன். இப்போ முதல் நாள் அன்றைக்கி அதை பண்ணி முடிச்ச ஒரே எக்ஸைட்மெண்ட் எனக்கு. ராத்திரி முழுக்க கண்ணு முழிச்சிட்டோம் அப்படின்னு போய் பகவான்கிட்ட சொல்ல போகிறேன். பகவான் வந்து பெருசாக அப்படி நம்மளை பார்த்து அப்படி ஒரு அழகாக ஒரு சிரிப்பு, ரொம்ப பிவிச்சிங்காக ஒரு ஸ்மைல் கொடுக்க போகிறார். இந்த